நண்பர்களே, இது என்னன்னு தெரியுதா? வேப்பம்பூ தான். இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் மரத்துலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை இதை வந்து தொகையில் அரைக்கலாம், ரசம் வைக்கலாம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, டைஜஷனுக்கு. இதை வந்து சமைச்சு சாப்பிட்டா நமக்கு வந்து எந்த நோயுமே வராது. வாரத்தில் ரெண்டு நாள் வந்து தொகையல், ரசம் அந்த மாதிரி எதெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டு தான் ரொம்ப நாளைக்கு நல்லா நோய் நொடி இல்லாத நல்லா இருந்தாங்க. இப்போ இதை வச்சு நம்ம தொகையல் தான் செய்ய போகிறோம். மீதியை வந்து காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணி. தொகையலுக்கு வந்து இப்போது கடாயில் கடாய் வச்சுருக்கேன். காஞ்சதும் மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகா நெடி வராத இருக்க கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு போடுற மாதிரி நாலே நாலு உளுந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு நல்லா சிவந்ததும் இதில் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பருப்பு சிவந்துருச்சு. இப்போ வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு சிலவங்க வந்து கசப்புலாம் நல்லா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கசப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் பருப்பு கொஞ்சமாக சேர்த்து வேப்பம்பூ வந்து நிறைய சேர்த்துக்கலாம். கசப்புலாம் நிறைய சாப்பிடாதவங்க வந்து உளுத்தம்பருப்பு நிறைய சேர்த்து வேர்க்கடலை இதை சேர்த்து வேப்பம்பூ கொஞ்சமாக சேர்த்தும் அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய், இதுக்கு பதில் வந்து தேங்காய் வச்சு அரைச்சாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி தேங்காய் இல்லாததால நம்ம பருப்பு வேர்க்கடலை வைக்கணும். இதிலே வந்து ஒரு கைப்பிடி வேப்பம்பூ சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் இருந்தால் பறிச்சோம், இருந்தாலும் அலசி எடுத்துக்கலாம். இதில் இதில் வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இந்த பூ வந்து பச்சையாக விட காய வச்சு அதை அரைச்சா நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது வந்து ரசத்துக்கு அப்படியே போடுவாங்க, ரசத்தில் தொகையலாகவும் அரைப்பாங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவே இன்றைக்கி அரைக்கிறோம். மீதி வந்து நல்லா வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணி தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். தொகையில் வந்து ஆறத்துக்கு வச்சுருக்கோம். அதை அதுக்குள்ளே தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் தாளிப்பு போட்டு நிறுத்தி வச்சுக்கலாம். நம்ம அரைச்சதும் இதை வந்து அதில் போட்டுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் திட்டமாக அரைச்சி எடுத்துக்கலாம். வச்சு இப்போ நம்ம தாளிப்பு மேலே போட்டுக்கலாம். இந்த தொகையில் வந்து லேசாக கசப்பாக தான் இருக்கும். ஆனால் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.